குங்குளிய வெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நாட்பட்டு இருக்கக்கூடிய மூலம், ஆசனவாயில் இருக்கக்கூடிய வெடிப்புகள், தீராத அல்சர், குடல் புண்கள் அனைத்துமே நிச்சயமாக நான்குலேருந்து ஐந்து நாட்களுக்குள்ள நல்ல மாற்றம் நமக்கு தெரியும். தொடர்ந்து இதை சாப்பிடும்பொழுது நமக்கு இந்த நோய்கள் முற்றிலும் குணமாகும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. இப்போ சித்த மருத்துவத்தில் சில மருந்துகள் பித்தத்தை தணிப்பதற்கு பயன்படுது. முக்கியமாக நம்ம உடலில் அதிகமான வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய நிறைய நோய்களுக்கு பயன்படும். அதே மாதிரி சில மருந்துகள் நம்ம உள்பிரயோகமாகவும் பயன்படுத்தலாம், எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாகவும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கக்கூடிய நிறைய அதிசயமான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த மருந்து. இது பார்த்தோம்னா நமக்கே தெரியும், நல்ல வெண்மை நிறத்தில் வெண்ணெய் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மருந்து. இது பெயர் குங்குளிய வெண்ணெய். பொதுவாக வெண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய மருந்துகள், வெண்ணெயோட ஆற்றல் என்னன்னு நமக்கே தெரியும். உடலில் பொதுவாக நம்ம வந்து இப்போது வாயில் ஏதாவது புண்ணு இருக்குன்னா பட்டர் அப்ளை பண்ணுங்கள், வெண்ணெய் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவோம். வெண்ணெய்க்கு இருக்கக்கூடிய ஆற்றல் அதிகமான உடல் உஷ்ணத்தை குறைப்பதோடு உள்ளே இருக்கக்கூடிய புண்களையும் குணமாற்றும். நிறைய பேருக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கும். தொடர்ந்து எனக்கு வந்து அல்சர் இருக்குது, நீண்ட நாட்களாக வயிற்று புண்ணு இருக்குது, பைல்ஸ் ஃபிஸ்டுலா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவோம். இந்த கண்டிஷனுக்கு எல்லாமே இந்த குங்குளிய வெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை எப்படி பயன்படுத்தலாம்னா, தினமும் காலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இல்லைன்னா நான் காட்டியிருக்கிற மாதிரி இந்த பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இந்த அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த குங்குளிய வெண்ணெயை நம்ம பயன்படுத்த போகிறோம். உள்ளுக்கு சாப்பிடும்போது இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி கலந்து தான் நாங்கள் கொடுப்போம். ஏன்னா வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுவதற்கு இந்த மருந்தை வந்து ஏலக்காய் பொடியோடு சேர்த்து, அதாவது ஏலரிசி பொடின்னு சொல்லுவோம். ஏலரிசி பொடினா ஏலக்காய் உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் நம்ம மருந்துக்கு பயன்படுத்துகிறோம். அந்த ஏலரிசி பொடியோடு கலந்து தான் இந்த குங்குளிய வெண்ணெயை நம்ம கொடுப்போம். இந்த தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும், சாப்பிடணும். அதே மாதிரி இரவு நேரத்தில் படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டு வரணும்னா உடல் உஷ்ணம் குறையும். நிறைய பேருக்கு நீண்ட நாட்களாக எனக்கு வந்து பைல்ஸ் இருக்குது, ப்ளீடிங் பைல்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு முறை மலம் கழிக்கும் போதும் அதில் ரத்தம் வெளியேறக்கூடிய கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். தொடர்ந்து இந்த குங்குளிய வெண்ணெயை பயன்படுத்தும் போது உள் உறுப்புகள் பலப்படும், உடல் உஷ்ணம் குறையும். நிறைய பேருக்கு தைராய்டு பிரச்சனைகளோ இல்லை பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குனாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். சரி, இது எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாக எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா, முகத்தில் ஏற்படக்கூடிய பிம்பிள்ஸ், நிறைய பேருக்கு ஆக்னி வெல்ஹாரிஸ்ன்னு சொல்லுவோம். பெரிய பெரிய கொப்புளங்கள் மாதிரி வந்து சீழ்கோர்த்து முகத்தோட அழகியை கெடுக்கிற மாதிரி இருக்கும். நாளடைவில் தழும்புகளை வந்து ஏற்படுத்தும். இதற்கு இந்த குங்குளிய வெண்ணெய் எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணலாம். கால்களில் ஏற்படக்கூடிய வெடிப்பு, கைகளை நிறைய பேருக்கு சோரியாசிஸ், முக்கியமாக நகங்களில் வந்து சோரியாசிஸ் கண்டிஷன் இருக்கும். இதற்குமே இந்த குங்குளிய வெண்ணெயை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா சிறந்த நிச்சயமான பலன் கிடைக்கும். இந்த மருந்து குங்குளிய வெண்ணெய் ஒரு நிச்சயமான ஒரு அருமருந்து. இதை உள்பிரயோகமாகவும் வெளிப்பிரயோகமாகவும் பயன்படுத்தலாம். குறிப்பாக பைல்ஸ் ஃபிஸ்டுலா இருக்குது, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.